அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாந்தி தோஷத்தை நிவர்த்தி பண்றதுக்குன்னு ஒவ்வொரு பாவகத்துக்குன்னு கோவில் இருக்கு. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா 12 பாவத்துக்கும் கோவில் இருக்குதுங்க. அது வரலாற்று அடிப்படையில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது வேற விஷயம். வேறு எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த குஷ்ட நோய் இருக்கிறவங்க இருப்பாங்க இல்லையா, குஷ்ட நோய் உள்ளவர்கள். அந்த குஷ்ட நோய் உள்ளவர்களுக்கு உங்களுக்கு மாந்தி ஒரு நட்சத்திரத்தில் இருக்கும் தெரியுங்களா? மாந்தி ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் இருக்கும் இல்லைங்களா? அந்த நட்சத்திரத்தில் குஷ்ட நோய் உள்ளவர்களை போய் பார்த்து அவங்களுக்கு இந்த வெள்ளை ஆடை, சரிங்களா, வெள்ளை துணி ஆடை வந்து போர்த்தி அவங்கள்ட்ட வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்து, தண்ணி வாங்கி கொடுத்து, அவங்களுக்கு பணமும் கொடுத்துட்டு அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரணும். இது முக்கியமாக அந்த மாந்தி நின்ற நட்சத்திரத்தில் செய்கிறது ரொம்ப விசேஷம். அது வந்து வியாழக்கிழமை நாள் வந்துச்சா இன்னும் விசேஷம். எந்த ஒரு பரிகாரங்களுமே வியாழக்கிழமை அன்னைக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும் இல்லைங்களா? பரிகாரத்துக்கு உண்டான பாவகம் எது? காலபுருஷனுக்கு 9ஆம் பாவம் தான்.